வணக்கம். ஏப்ரல் இருபத்தி எட்டு இன்று நடிகர் அஜித், லக்ஷ்மிபதி, அஸ்வின் உள்ளிட்டோருக்கு பத்ம விருதுகள் வழங்கப்பட்டது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வழங்கினார். நடிகர் அஜித்குமார், லட்சுமிபதி, ரவிச்சந்திரன் அஸ்வின் உள்ளிட்டோருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் நேற்று பத்ம விருதுகளை வழங்கினார். குடியரசு தினத்தை முன்னிட்டு கல்வி, இலக்கியம், அறிவியல், விளையாட்டு, சுகாதாரம், தொழில், வர்த்தகம், பொறியியல், பொது விவகாரங்கள், குடிமைப்பணி மற்றும் சமூக சேவை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சாதனை படைத்தவர்களை கௌரவிக்கக்கூடிய வகையில் பத்ம விருதுகள் ஆண்டுதோறும் வழங்கப்படுகிறது. பத்ம பூஷன், பத்ம பூஷன், பத்மஸ்ரீ ஆகிய மூணு பிரிவுகளின் கீழ் பத்ம விருதுகள் வழங்கப்படுகின்றன. அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான பத்ம விருதுகள் தேர்வு செய்யப்பட்ட பட்டியலை குடியரசுத் தலைவர் குடியரசு தினத்திற்கு முந்தைய நாளான கடந்த ஜனவரி இருபத்தி அஞ்சு அன்று மத்திய அரசு வெளியிட்டது. இதில் பத்ம விபூஷன் விருதுக்கு ஏழு பேரும், பத்ம பூஷன் விருதுக்கு பத்தொம்போது பேரும், பத்மஸ்ரீக்கு நூற்றி பதிமூணு பேரும் தேர்வு செய்யப்பட்டு மொத்தம் நூற்றி முப்பத்தி ஒம்பது பேர் தேர்வு செய்யப்பட்டிருந்தார்கள். இந்த நிலையில் பத்ம விருதுகளை வழங்கும் விழா டெல்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் தர்பார் மண்டபத்தில் நேற்று மாலை நடைபெற்றது. இதில் முதல் கட்டமாக எழுபத்தி ஓரு பேருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் நேற்று பத்ம விருதுகளை வழங்கி கௌரவித்தார். மீதமுள்ள அறுபத்தெட்டு பேருக்கு வேறு ஒரு நாளில் விருதுகள் வழங்கப்படும். இந்த விழாவில் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் ஜெகதீப் தன்கர், பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, சிவராஜ் சிங் சௌகான், தர்மேந்திர பிரசாந்த் பிரதான் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் வயலின் கலைஞர் டாக்டர் எல் சுப்பிரமணியம், மலையாள எழுத்தாளர் மற்றும் திரைப்பட இயக்குனர் எம் டி வாசுதேவன் நாயர் மறைஞ்சிட்டார், இருந்தாலும் அவர் கொடுத்துருக்குறாங்க. சுசுகி மோட்டார் முன்னாள் சிஇஏ சிஇஓ சுசுகி மோட்டார் அவர் மறைஞ்சிட்டார், இருந்தாலும் அவர் கொடுத்துருக்குறாங்க. டாக்டர் தூரோ நாகேஸ்வர ரெட்டி ஆகிய நாலு பேருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் பத்ம விருதுகள் வழங்கி கௌரவித்தார். மொத்தம் பார்த்திங்கன்னா பத்ம விருதுகளுக்கான பட்டியலில் ஏழு பேர், பத்ம பூஷன் விருதுக்கு பத்தொம்போது, பத்மஸ்ரீ விருது நூற்றி பதிமூணு, மொத்தம் நூற்றி முப்பத்தி ஒம்பது பேர் தேர்வு செய்யப்பட்டாங்க. பிரபல தமிழ் நடிகர் அஜித்குமாருக்கும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் பத்ம பூஷன் விருது வழங்கி கௌரவித்தார். இந்த நிகழ்ச்சியில் அஜித் அஜித்குமார் மனைவி ஷாலினி மற்றும் அவரதுடைய குழந்தைகள் கலந்து கொண்டார்கள். இதுபோல் தெலுங்கு நடிகர் நந்தமுரி பாலகிருஷ்ணா, திரைப்பட இயக்குனர் சேகர் கபூர், பீகார் முன்னாள் துணை முதல்வர் சுசில் குமார் மோடி, அவர் மறைஞ்சிட்டார், இருந்தாலும் அவர் கொடுத்துருக்குறாங்க. அதே போல் Pankaj R Patel, Vinod Kumar Dham, doctor Jose Chacko Periappuram, doctor A A Surya Prakash, Shri J S Pankaj Keshbhai Udaj ஆகிய பத்து பேருக்கு பத்ம பூஷண விருதை பெற்றுக்கொண்டார்கள். ராதாகிருஷ்ணன் தேவசேனாபதி, முனைவர் லட்சுமிபதி ராமசுப்பையர், கிரிக்கெட் வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள், கே தாமோதரன் ஷெஃப்பு, பாடகர் அரிஜித் சிங், கணேஸ்வர் சாஸ்திரி திராவிட், டாக்டர் ஷியாம் பிஹாரி அகர்வால், பேராசிரியர் நிதின் நூரியா, ஸ்டீஃபன் நாஃப், ஷீன்ஹாப் நிஜாம் உள்ளிட்ட ஐம்பத்தி ஏழு பேர் நேற்று பத்மஸ்ரீ விருதுகளை பெற்றுக்கொண்டார்கள். பத்ம விருதுகளை பெற்றவர்கள் இன்று தேசிய போர் நினைவிடத்தில் மரியாதை செலுத்த உள்ளனர். இதையடுத்து குடியரசுத் தலைவர் மாளிகை மற்றும் பிரதம பிரதமருடைய அருங்காட்சியகத்தை சுற்றி பார்க்க இருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.